ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எல்லாம் அறுவடைக்கு வந்துருச்சு. பீட்ரூட்டு, அப்புறம் புதுசாக நட்டு வச்ச பிளாக் பியூட்டி, அப்புறம் எப்போதும் போல் இந்த பியூர் tomato இருக்குது, இன்னும் நிறைய காய்கறிகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே அறுவடை பண்ண போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
பீட்ரூட் வந்து ஒரு பேக்கில் போட்டு விட்டுருந்தேங்க. இது வந்து கீரை வளர்க்குற பேக் தான், அதுலேயே வந்து பீட்ரூட் போட்டு விட்டேன். கீரை வளர்க்குற பேக்கில் ஏன் போட்டேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் வந்து வேர் வந்து அதிகம் போகாது, சின்னதாக ஒரு சல்லி வேர் மட்டும்தான் இருக்கும். அதனால் உயரம் வந்து கம்மியாக இருந்தாலே போதும். அதனால் இந்த கீரை வளர்க்குற பேக்கில் அந்த 18க்கு 6 சைஸ் பேக்லேயே வந்து ஒரு 7 பீட்ரூட் வந்து போட்டு விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீட்ரூட் இன்றைக்கி அறுவடை பண்ணலாம். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா வேர் அதிகம் போகல பாருங்கள், ஒரு விரல் கூட போகல பாருங்கள். அதனால் இந்த சின்ன பேக்லேயே போட்டுக்கலாம். இது மூணே போதுன்ட்டு நினைக்கிறேன். அது மூணும் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். பீட்ரூட் மோஸ்ட்லி வீட்டில் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது மூணையும் போதும். ஏன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் இல்லையா, விரும்பி சாப்பிட மாட்டாங்க, வேண்டாம் வெறுப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு 3 மட்டும் பறிச்சுட்டு இது மூணையும் நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்குவோம். உங்கள்கிட்ட போன வீடியோவில் காமிச்சேன் இல்லைங்களா, பூ பூக்காமல் இருந்தது இந்த செடியெல்லாம். இப்போ பாருங்கள், நல்லா பூத்து அழகாக இருக்குது பாருங்கள். ஜினியாவிலேயே பார்த்தீங்கன்னா இதழ் நல்லா அடுக்கடுக்காக இருக்கிறது, நல்லா டார்க் ஆரஞ்சும் ரெட்டும் கலந்துருக்கு இதில். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், அந்த டார்க் பிங்க் கலரு. இங்கே ரெண்டு ஜினியா செடி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு, ஆஃப்ரிக்கன் மேரிகோல்டு 2 செடி இருக்குது. அழகாக பூத்துக்கிட்டு இருக்குது, நல்லா அழகாக இருக்குங்க. இந்த பூச்செடிகள் வைக்கும்போது மாடி தோட்டத்தில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெய் மிளகா நிறைய இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். நிறைய பழம் இருக்குதுங்க நெய் மிளகா பழம். பிளேட் எடுத்துக்குவோம்.
அவ்வளோதாங்க. ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இன்றைக்கி நெய் மிளகாய் பறிச்சிருக்கேன். பூ வந்து 1 2 வச்சிருக்குது. பூ இது நின்று காய் வருமா என்னன்னு தெரியல. இனிமேல் வெயில் வந்து அதிகமாகும், பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காங்க. ஒரு 5 செடி இருக்குது வெண்டைக்காய் செடி. இந்த இடத்துக்கு 4 செடி இருக்குது. இங்கேருந்து பிடுங்கி கொண்டு ஒரு பேக் காலியாக இருக்கேன்ட்டு அந்த சைடு வந்து ஒரு செடி நட்டு விட்டுருக்கேன். அதில் 2 காய் இருக்குது. காய் வந்து இலசாக தான் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த செடியில் 2 காய் இருக்குது. தனியாக இங்கனைக்கு மட்டும் இங்கே கொண்டாந்து வச்சுருக்கேன் ஒரு செடியை. 5 செடி தான். காய் நல்லா லென்த்தாக இருக்கிறனால ஒரு கார குழம்பு வைக்கலாங்க. பக்கத்தில் பாருங்கள் தொப்பி கத்திரி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 3 செடி வச்சுருக்கேன் தொப்பி கத்திரி. இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் இந்தாங்க பிடிங்க. குண்டு வெள்ளரி பழம் 2 இருக்குதுங்க. அதை பறிச்சுட்டு போயிடலாம். இங்கே பாருங்க, 2 பழம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் புடலங்காய் வந்து வரி புடலை ஒரு கொடியும் நீட்டு புடலைன்ட்டு போட்டேன். அது பார்த்தீங்கன்னா மண்ணில் சத்து பற்றாக்குறை போல இருக்குது. கொஞ்சம் நீளம் கம்மியாக தான் வந்திருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய் இருக்குது, பறிச்சுக்குவோம். மேலே இருக்குதுங்க, எனக்கு எட்டாதுன்ட்டு நினைக்கிறேன். இந்த 2 காயும் பையன் விட்டு பறிக்க சொல்லிக்குவோம். அங்கே 2 காய் இருக்குது, அதை பறிச்சுக்குவோம். இப்போ பாருங்க, இங்கே 2 காய் இருக்குது. இந்த அந்த சைடு ஒன்று இருக்குது. இதோ இல்லைங்க வந்துடும், அவ்வளோதான். இது பாருங்கள், மொத்தம் வந்து ஒரு 5 புடலங்காய் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேன். பீக்கங்காய் கூட போட்டு விட்டுருக்கேன், இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. அடுத்து வந்து கத்திரிக்காய் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கத்திரிக்காய் செடி வச்சேங்க. பிளாக் பியூட்டி வச்சேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன வச்சேன்னு எனக்கே சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஊதா கலராக தான் இருக்குது. இது என்ன வெரைட்டின்ட்டு தெரியல. இந்த செடியில் ஒரு 3 காய் இருக்குது. இந்த செடி வந்து பிளாக் பியூட்டி தான், காய் வந்து சின்னதாக இருக்குது. இந்த 2 செடியில் காய் பெருசாக இருக்குது, அதை பறிச்சுக்குவோம். பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய். பவானி கத்திரிக்காங்க, நல்லா காய்ச்சி செடி ஓஞ்சிருச்சு. காய் வந்து இப்போ சின்னதாக இருக்குது. அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேங்கிரி முள் கத்திரிங்க. ஏன்னா விதைக்கி விட்டுருக்கறனால நம்ம காய் விடக்கூடாது, வேற காய். இந்த அதை விதைக்கி விட்ருக்கேன். ஏற்கனவே ஒன்று விதைக்கி விட்டுருந்தேங்க, அது பழுத்துருச்சு, விதையும் எடுத்துட்டேன். ஆனால் விதை வந்து ரொம்ப இல்லை, ரொம்ப இருந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். கொஞ்சம் விதையை வச்சுட்டு கொடுக்க முடியாது இல்லைங்களா. அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நான் ரெடியான உடனே உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளிங்க. இந்த செடியெல்லாம் வந்து நான் வந்து டிசம்பர்லேயே வச்சுட்டேன். இந்த ஜனவரி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செடி வந்து ரொம்ப நோய் தாக்குதல், கருகி போய் இருந்தது. கருகி போனதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே இருந்து தளைஞ்சி வந்தது, தளைஞ்சி வந்தது நல்லா வந்தது. காயும் பிடிச்சி இப்போ பழமும் வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் கட்டி வச்சுருக்கேன்.
அவ்வளவுதாங்க. இந்த ஒரு செடியில் இவ்வளோ பழம் தான் இருக்குது. இதெல்லாம் இன்னும் பழுக்கட்டும், அப்போ தான் லைட்டாக நிறம் மாறுது. இன்னொரு செடி கூட அங்கே இருக்குது. அப்புறம் எல்லோ பியர் tomato இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு செடியில் பாருங்கள், இதுவும் அப்படிதாங்க. ஃபுல்லாக இலைக்கருகள் வந்தது, எல்லாம் கட் பண்ணி விட்டு மறுபடியும் தளைஞ்சி வந்து இப்போ தான் வந்து நமக்கு பழம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காய் காய்ச்சிருக்குது பாருங்க. எல்லோ பியர் டொமோட்டோங்க. எல்லோ பியர் tomato பரவாயில்லங்க. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சரியில்லைன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அப்புறம் மறுபடியும் எல்லாம் தளைஞ்சி வந்து காய் காய்ச்சிருக்குது. இங்கே ஒரு 3 செடி, அப்புறம் இந்த அங்கே ஒரு செடியில் கூட இப்போதான் காய் பிடிச்சிருக்குது நிறைய. அங்கே பாருங்க, கொஞ்சம் பரவாயில்ல இப்போ கொஞ்சம். இப்போ பழுத்ததெல்லாம் பறிச்சுக்குவோம். அவ்வளோதாங்க, எல்லோ பியர் tomato பறித்து முடிச்சாச்சு. இன்னும் காய் நிறைய இருக்குதுங்க. அடுத்து நூல்கோல் இருக்குதுங்க, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். இது பந்தல் பாருங்க, கொஞ்சம் தொங்கி போயிடுச்சு, இழுத்து கட்டணுங்க, எல்லாம் தொங்குது. இது 1, 2, ஒரு 4 போதுங்க. அதெல்லாம் மிச்சமெல்லாம் அப்புறமா பறிச்சுக்குவோம். உள்ளே எப்படி இருக்குன்ட்டு தெரியல, கட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, முத்திருச்சா என்னன்ட்டு தெரியல. கோவக்காய் இருக்குதுங்க, மலேசியன் நீட்டு கோவக்காய் இன்னைக்கு நிறையவே இருக்குது, எல்லாம் பறிச்சுக்கலாம். இதில் ஏதோ கொஞ்சம் பூச்சி வச்சிருக்குது, அதனாலதான் இதை பறிக்கலை. கொடியே பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அந்த சைடு இருக்குதுங்க, அதெல்லாம் போய் பறிச்சுக்குவோம். இங்கே இருக்கு போல. செடி வந்துருச்சுங்க. மலேசியன் நீட்டு கோவக்காய் நிறைய பேர் கேட்டீங்க இல்லையா, செடி வந்து நேத்திக்கு தான் வந்தது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்து பார்த்து போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடைலாம் பண்ணிட்டு வந்தாச்சு. கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. கொஞ்சம் நிறையவே இன்னைக்கு காய் இருக்குது, அதனால கீழே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்ன காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவோங்களா? வாங்க. முதல்ல வந்து கத்திரிக்காய், வெரைட்டி வெரைட்டியாக கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். பின்னாடி வெண்டைக்காய், அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் நிறைய பழம் அறுவடை பண்ணியிருக்கோம். அப்படியே பீட்ரூட் ஒரு 3 பீட்ரூட் அறுவடை பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா pure tomato, yellow pure tomato. அப்படியே புடலங்காய், வரி புடலை, அந்த நீட்ட புடலை. அப்புறம் பக்கத்தில் குண்டு வெள்ளரி பழம் 2 அறுவடை பண்ணியிருக்கோம். நூல்கோல் ஒரு 4 நூல்கோல் அறுவடை பண்ணியிருக்கோம். அப்படியே பக்கத்தில் இன்னொரு வெரைட்டி தக்காளி. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா கோவக்காய், மலேசியன் நீட்டு கோவக்காய், வரி கோவக்காய் ரெண்டுமே அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுவடை வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.